அவராலே அன்றி வேறு ஒருவராலும் ரட்சிப்பு இல்லை. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தில் கீழெங்கும் மனுஷருக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை என்றான். இங்க பார்க்கிறோம், ஒரு முடவனை நம்ம பார்க்கிறோம். இந்த மூணாம் அதிகாரத்தில் ஆரம்பத்தில், மூன்றாம் அதிகாரம் ஆரம்பத்தில் ஒரு முடவன், அவனுக்கு நாற்பது வயசு. இது நாலாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அற்புதமாய் சுக சுகமாக்கப்பட்ட மனுஷன் நாற்பது வயதிற்கு மேற்பட்டவனாக இருந்தான். நாற்பது வயசுக்கு மேலே, நாற்பது ஆண்டு காலத்துக்கு மேலே அவன் முடவனாய் இருக்கிறான். அலங்கார வாசல பிச்சை கேட்டு கொண்டிருக்கிறான். பேதுருவும் யோவானும் இவனை இயேசுவின் நாமத்தினுடைய பெயரை சொல்லி அவர்கள் எழுப்பி விட்டார்கள். இப்ப எழுப்பி விட்ட உடனே எல்லாரும் ஆச்சரியமாய் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட காரியம் நம்முடைய வாழ்க்கையில நடக்கவில்லையே, இது எப்படி நடக்கிறது என்று சொல்லி ஆச்சரியப்படுகிறார்கள். ஒரு பக்கம் பொறாமப்படுறாங்க. நாலாம் அதிகாரம் முதலா முதல்ல நீங்க பார்த்தீங்கன்னா பேதுருவும் யோவானையும் பிடிச்சு சிறைச்சாலையை அடித்து விட்டார்கள். திருப்பி அவனை அவனை வந்து ரிலீஸ் பண்றாங்க. இப்போ இவன் சொல்லுகிறான், இந்த பிணியாளியா இருந்த மனுஷன் எப்படி இவனுக்கு சுகம் என்று சொல்லி கேட்டா, நீங்க ஒரு நாள் இந்த இயேசு கிறிஸ்துவ வேணான்னு சொல்லி தள்ளிங்க பார்த்தீங்களா, அவன் மேல பொறாமப்பட்டு அவர் எங்க நம்மளை மிஞ்சி மதிப்பு மரியாதையும் வந்துருமா என்று சொல்லி அவரை ஏற்றுக்கொள்ளாமல் அவரை கொலை செய்தீர்கள் அல்லவா, அந்த இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால தான் இவனை நாங்கள் என்ன செஞ்சிருக்கிறோம், சொஸ்தமாக்கி வச்சிருக்கிறோம். அல்லேலூயா. அவரால் அன்றி ரட்சிப்பு இல்லை, அவருடைய நாமத்தினால் அன்றி வேறொரு நாமம் இல்லை. அவருடைய நாமத்தை சொன்னதுனால தான் இந்த முடவனான அந்த மனுஷனுக்கு கால்கள் நடக்கப்பட்டு அற்புதமாய் சுகமாக்கப்பட்டு உங்க மத்தியில் அவன் நிற்கிறான் என்று சொல்லி நீங்க தள்ளின அந்த கல்லாகிய இயேசு கிறிஸ்து தான் இந்த சுகத்தை கொடுத்திருக்கிறாரு. நீங்க அவரை தள்ளினீங்க, அவரை கொலை செய்தீங்க, அவர் மேல பொறாமப்பட்டீங்க, அவரை நீங்க ஏற்றுக்கொள்ளல, அவரை ஒதுக்குனீங்க. ஆனா பிதாவாகிய தேவன் அவருடைய நாமத்தை வைத்து தான் இந்த மனிதனை அவர் சொஸ்தமாக்க சொஸ்தமாக்கிறார் என்று சொல்லி அந்த தள்ளப்பட்ட கல்லை இந்த இடத்துல பிரதானமான கல்லாய் இங்க பேதுரு பேசுகிறத நம்ம பார்க்கிறோம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பாப்போம். அல்லேலூயா. பாருங்க, இயேசு கிறிஸ்து தள்ளப்படுகிறதற்கு, அதாவது கொலை செய்யப்படுகிறதுக்கு காரணம் பொறாமை. ஜனங்களுக்கு பொறாமை.
இவன் நம்மளை விட மேலோங்கி போயிட்டு இருக்கிறானே, இவனை எப்படியாவது தீர்த்து கட்டணும். அதுதான் பிரச்சனை யூதர்களுக்கு. பரிசேயர்கள், சதுசேயர்கள், வேதபாரர்கள் இவ எல்லாரும் அந்த முக்கியமான பொறுப்புகள் அவர்கள் இருக்கிறார்கள். இவர்களுக்கு பெரிய பெரிய மரியாதை கொடுக்கப்படுகிறது. திடீர்னு என்று சொல்லி இயேசு கிறிஸ்துன்னு ஒருத்தர் வாராரு, அற்புதத்தை செய்கிறாரு, மரித்தவனை உயிரோடு எழுப்புறாரு. நம்ம இவ்வளோ காலமாக இவ்வளோ பெரிய காரியத்தை செய்து கொண்டிருக்கிறோம், நம்ம பின்னாடி ஆள் இல்லை. இப்போ திடீர்னு ஒருத்தர் முளைச்சி வாராரு, இவர் பின்னாடி ஜனங்கள் ஆயிரக்கணக்காக திரண்டு போகிறார்கள்ங்கிற ஒரு பொறாமை இந்த யூதர்களுக்குள்ள வந்ததுனால தான், இவன் எங்க நம்மளோட மேலோங்கிடுவானோ அப்படிங்கிற எண்ணத்தினால தான் ஒரு கோபத்தினால அவரை ஏற்றுக்கொள்ளாம அந்த இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்தார்கள். இப்ப அந்த அதை தான் பேதுரு சொல்றான், எப்பா நீ தள்ளுனையே, அந்த இயேசு கிறிஸ்துவ நாமத்தினால தான் இவன் நடக்கிறான். ஏன்னா நீ தள்ளுன அந்த அற்பமா எண்ணப்பட்ட கல்லை தான் ஆண்டவர் இன்னைக்கு அடித்தளமா வச்சுட்டாரு. அல்லேலூயா. ஏன்னா அவரை அன்றி ரட்சிப்பு இல்லை, அவரை தலையா மாத்திட்டாரு. அப்படி நாமத்தை சொன்னாதான் ரட்சிப்பு, அப்படி நாமத்தை சொன்னாதான் சுகம் அப்படி சொல்லி இந்த பேதுரு அவரை அற்பமா எண்ணப்பட்ட கல்லை அவன் ஒரு பிரதானமான கல்லாய், விலையேறப்பட்ட கல்லாய் இந்த இடத்துல அவன் சொல்லுகிறான்.